நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமத்தில் பவானின்னு ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்கள பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயம். ஒரு நாளைக்கு,
டேய் அஜய், அந்த பவானி டீச்சர் இங்க தாண்டா இருக்காங்க. நீ என் கூட பேசுறத பார்த்தாங்கன்னா காதை திருகிடுவாங்கடா. நீ இந்த ஸ்கூலுக்கு புதுசுல, அதனால தான் சொல்றேன்
அப்படின்னு சங்கர் சொன்னா. அதுக்கு அஜய் சங்கர் கிட்ட,
என்னடா நீங்க இப்படி இருக்க கூடாது அப்படி இருக்க கூடாதுன்னு சொல்றீங்க. அவங்க கிளாஸ் நடத்தும் போது அவங்கள பார்க்க கூடாதுன்னு வேற சொல்றீங்க. அவங்கள பார்க்காம எங்கடா பார்ப்பாங்க? கிளாஸ் அவங்க தானே நடத்துறாங்க. ஏன்டா இப்படி எல்லாம் பயமுறுத்துறீங்க? டேய் அஜய் வேணாண்டா, நான் சொல்றத கேளுடா.
அப்படி சங்கர் எவ்வளவோ சொல்லியோ அஜய் கேட்கவே இல்லை. பவானி டீச்சர் கண்ணையே குறு குருன்னு பார்த்துட்டு இருந்தான். அவ்வளோதான், பவானி டீச்சருக்கு கோவம் வந்துருச்சு. அவங்க, hey you just come here, உன் பேர் என்ன?
என் பேரு அஜய் டீச்சர்.
ஏ அஜய், உனக்கு என்ன அவ்வளோ திமிரா? ஏன் கண்ணையே பார்த்துக்கிட்டு இருக்கியா நீனு? அவ்வளோ திமிராயிடுச்சா உனக்கு? சங்கர், இவன் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கண்ணை மூடாமல் நீதான் பார்த்துக்கணும். இல்லைன்னா உனக்கும் சேர்த்து பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் சங்கர். இவன் கண்ணை மூடவே கூடாது, ஒழுங்கா ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. பனிஷ்மெண்ட் என்னன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு டீச்சர் சொன்னாங்க. சங்கர் பயந்துக்கிட்டே சரி டீச்சர்னு சொன்னான். அஜயோட கண்ணில் புல்லை கொண்டு வந்து வச்சான் சங்கர். கண்ணை மூடாம அஜயை பார்த்துக்கிட்டான். அப்ப அஜய் இப்படி சொன்னான்,
டேய் சங்கர், பயங்கரமா வலிக்குதுடா, என்னால பண்ணவே முடியல. ஏ அஜய், நீ ரொம்ப லக்கிடா. போன தடவை ஒரு பையன் டீச்சரோட கண்ணை பார்த்தான்றதுக்காக டீச்சர் அவன் கண்ணுல கார பொடிய கொட்டினாங்க தெரியுமா? டேய், இது ஸ்கூலா இல்ல ஜெயிலாடா? இப்படி பண்றாங்களே இந்த டீச்சர், என்னால முடியலடா சாமி. டேய் அஜய், கத்தி பேசிடாதடா. இத மட்டும் டீச்சர் கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, இதுக்கும் சேர்த்து நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. சைலண்டா போய் கிளாஸ்ல உட்காந்துடலாம் வாடா.
அப்படி ரெண்டு பேரும் சைலண்டாக போய் கிளாஸில் உட்காந்துட்டாங்க. பவானி டீச்சர் கொஞ்சம் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளாஸ் ரூம்குள்ளே வந்தாங்க. அதை பார்த்த ஒரு பொண்ணு, ஏ மஞ்சு, இன்னைக்கு நம்ம கதை அவ்வளோதாண்டி. என்னடி ஆச்சு, ஏன் அப்படியெல்லாம் சொல்கிற? டீச்சரோட கையில் என்ன இருக்குன்னு பார்த்தியா? நம்ம எக்ஸாம்ல எழுதின பேப்பர் இருக்குடி, அவ்வளோதான். ஐயோ, இன்னைக்கு ஏன் தான் ஸ்கூலுக்கு வந்தோன்னு இருக்குன்னு தெரியுமா? Good morning teacher, good morning teacher. ஆ, குட்டா இல்லை பேடான்னு உன் மார்க்ஸை பார்த்தோன்னு தெரிய போகுது.
கண்டிப்பா பேட் மார்னிங் தான் இன்னைக்கு.
முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்க்கலாம். ராஜு, நீதான் அது அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னே ராஜு பயந்துக்கிட்டே அங்கே வந்தான். ஏ ராஜு, எப்பயும் 50 out of 50 வாங்குவ, இன்னைக்கு என்ன ஒரு மார்க் கம்மி ஆயிருக்க? எதனால் கம்மியாச்சு, ஏன் அப்படி மிரட்டி கேட்டாங்க பவானி டீச்சர்.
டீச்சர் தெரியல டீச்சர், எதனால கம்மியாச்சுன்னு.
ஒரு மார்க் கம்மியாக வாங்கியிருக்கல, ஒரு மணி நேரத்துக்கு இந்த ஸ்கூல் கிரவுண்டை சுற்றிட்டு வா. அது ஷூஸ் போடாமல் சுற்றிட்டு வர, சீக்கிரமாக வேகமாக ஓடுற. அப்படி ராஜுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க பவானி டீச்சர். பாவம் ராஜு ஸ்கூல் கிரவுண்டில் வேகமாக ஓடிட்டு இருந்தா ஷூஸ் இல்லாமல். அப்போ சங்கர்,
டேய் அஜய், ஒரு மார்க் கம்மியானதுக்கே ராஜுவ ஷூஸ் போடாம கிரவுண்ட்ல ஓட விட்டுருக்காங்க. என் கதையெல்லாம் என்ன ஆகும்னு தெரியலையே. இப்ப மழை வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா நான் ஸ்கூலுக்கே வர மாட்டேன்டா. நான் தேவையில்லாம இந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிட்டேன்டா, பயமா இருக்கு.
நெக்ஸ்ட் சங்கர் இங்க வா.
ஐயோ, காலையில யார் முகத்துல முழிச்சேனே தெரியலையே. கடவுளே, நீதான் என்ன காப்பாத்தணும் கடவுளே.
அப்படி பயந்துக்கிட்டே சங்கர் டீச்சர் கிட்ட போனா. சங்கர், என்ன பாதி மார்க்குக்கு பாதி மார்க் வாங்கியிருக்க? நடக்கட்டும் நடக்கட்டும், உனக்காக நான் ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் பனிஷ்மெண்ட் வச்சுருக்கேன், அதை பார்த்து எல்லாரும் திருந்தட்டும். அப்படி சொல்லிட்டு பவானி டீச்சர் ஒரு பெரிய கயிறு ஒன்று எடுத்துட்டு வந்து அதை சங்கரோட காலில் கட்டி அவனோட காலை ஃபேனில் கட்டிட்டாங்க. அந்த கயிறை வச்சு சங்கரை தலைகீழ தொங்க விட்டாங்க. சங்கருக்கு அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தலைகீழ தெரிஞ்சாங்க.
டீச்சர் ப்ளீஸ் டீச்சர், நான் நல்லா மார்க் எடுக்கிறேன் டீச்சர். அடுத்த தடவை கண்டிப்பா நல்லா படிச்சு மார்க் எடுக்கிறேன். தயவு செய்து என்ன கீழே இறக்கி விடுங்க டீச்சர்.
அப்படி சங்கர் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தான். ஆனால் பவானி டீச்சர் அவனுக்கு நல்லா பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவனை கீழே இறக்கி விட்டாங்களே. அது வரைக்கும் அவன் ரொம்ப அவஸ்தைப்பட்டான். நெக்ஸ்ட், பிரியா, நெக்ஸ்ட் உன் பேப்பர் தான்.
ஒருவேளை பொண்ணுன்னுட்டு அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காம விடுவாங்களோ என்னவோ. டேய், அப்படிலாம் எதுவும் இல்லடா. பொண்ணுங்கனாலும் பையனுங்கனாலும் ஒரே பனிஷ்மெண்ட் தான் இங்க.
என்னம்மா பிரியா, மேக்கப் மேலே காட்டுற இன்ட்ரெஸ்ட்டை மார்க்கில் காட்ட மாட்டியா? உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, இரு உன்ன அப்படின்னு பவானி டீச்சர் நல்லா சூடாக இருக்க வேக்ஸ் ஸ்ட்ரிப்பை எடுத்துட்டு வந்து பிரியாவோட கையில் வச்சு பிச்சு பிச்சு எடுத்தாங்க. அந்த வலியை பிரியாவால் தாங்கிக்கவே முடியல. அவ கத்து கத்துன்னு கத்துனா. Teacher no teacher, please teacher, என்னை விட்டுடுங்க டீச்சர், பயங்கரமாக வலிக்குது. Oh no please teacher, next time நான் நல்லா படிக்கிறேன், விட்டுடுங்க. அப்படி பிரியா கத்துறத கேட்ட பவானி டீச்சர், ஏ எதுக்கு சும்மா கத்திட்டு இருக்க? இந்த மாதிரி கத்துனா இன்னும் நிறைய தடவை இப்படி பண்ணுவேன் உன்னை அப்படின்னு பவானி டீச்சர் மிரட்டினதுக்கு அப்புறமா பிரியா வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டு அழாவ இருந்தா. இப்படி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்க்கு ஒவ்வொரு விதமான பனிஷ்மெண்ட்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க பவானி டீச்சர். எல்லா பசங்களையும் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு பவானி டீச்சர் அதே ஸ்கூல்ல ஒர்க் பண்ற மதுசூதன் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. இதை கவனிச்சாங்க பிரியாவும் சங்கரும். ஏய் சங்கர், அங்க பாத்தியா பவானி டீச்சர் அவங்க மதுசூதன் சார் கிட்ட இவ்வளோ க்ளோஸா பழகுறாங்க. பவானி டீச்சருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்கு இந்த சார் கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க? அவங்க ஹஸ்பண்ட்க்கு தெரிஞ்சதுன்னா பாவம்.
ஏ பிரியா, இந்த விஷயம் எல்லாம் நமக்கு எதுக்கு? அவங்களாச்சு மதுசூதன் சார் ஆச்சு, நமக்கு எதுக்கு இதெல்லாம்? வா கிளாஸ் ரூம் போல போலாம். நம்ம இப்படி பேசுறோம்னு தெரிஞ்சாலே நமக்கு பனிஷ்மெண்ட் விழும் பிரியா.
அப்படின்னு சங்கரும் பிரியாவும் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தாங்க பவானி டீச்சர். அவங்க அப்போ, ஓ நோ, நான் பேசுறத பார்த்துட்டாங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என் மேலே இருக்க பயமே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ பாரு, பயம் வரத்துக்கு நான் என்னெல்லாம் பண்ணுறேன்னுட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கிளாஸ் ரூமில் போனாங்க பவானி டீச்சர். சங்கர், இங்க வா.
Yes teacher.
கொடுத்த எல்லா அசைன்மெண்ட்ஸையும் முடிச்சிட்டியா சங்கர்?
ஆ, முடிச்சிட்டேன் டீச்சர், இந்தாங்க பாருங்க.
அப்படி அவன் செஞ்ச அசைன்மெண்ட்டை கொடுத்தான் சங்கர். அதுல இருந்து எல்லாமே கரெக்டா இருந்தா கூட வேணும்னே பவானி டீச்சர் அவன்கிட்ட, என்ன எழுதி வச்சிருக்க, எல்லாமே தப்பு, ஒன்று கூட சரியா எழுதல. உங்க அப்பா கிட்ட சொல்லி விடுறேன், பேசாம இவனை ஸ்கூலுக்கு அனுப்பாம மாடு மேய்க்க அனுப்புங்கன்னுட்டு என்ன எழுதிருக்கான்னு பாரு. பவானி டீச்சர் அப்படி சொல்லிட்டு 2 பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. அதுல ஒரு பக்கெட்ல சுடு தண்ணி, இன்னொன்னொரு பக்கெட்ல சில்லுன்னு தண்ணி இருந்தது. இதை பார்த்தோன்னே சங்கருக்கு வட வடன்னு ஆயிடுச்சு. படிக்கிறதுக்காக உன்னை ஸ்கூலுக்கு அனுப்புனா இவங்க என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, இவங்க யார் கூட பேசுறாங்க, அவங்க யார் கூட பேசுறாங்கன்ற பேசுறதுக்கே உனக்கு நேரம் கரெக்டா இருக்குதா? அப்படி பவானி டீச்சர் சங்கரை திட்டிக்கிட்டே அவனோட முகத்துல பச்சை தண்ணி சுடு தண்ணின்னு 2 பக்கெட்லயும் எடுத்து முக்கி எடுத்தாங்க. சங்கருக்கு எரிய ஆரம்பிச்சுது.
டீச்சர் ப்ளீஸ் டீச்சர், என்ன விட்டுடுங்க டீச்சர், டீச்சர் ப்ளீஸ் டீச்சர்.
அப்படி கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருந்தான் சங்கர். அதை பார்த்தோன்னே அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப ரொம்ப பயந்து போனாங்க. அப்போ பவானி டீச்சர் அவங்க கிட்ட, ஏ பிரியா, இங்க கொஞ்சம் வாமா, உன்கிட்ட கூட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, கொஞ்சம் வா இங்க. அப்படி பிரியாவை கூப்பிட்டு கிளாஸ்ல படிப்பை தவிர எல்லாத்தையும் பேசுறேன்னு திட்டினாங்க. ஒரு புது மிஷினை உனக்காக வர வச்சிருக்கேன்னுட்டு ஒரு மிஷினை காட்டினாங்க பவானி டீச்சர். பிரியாவை கிளாஸ் சேர்ல உட்கார வச்சு அந்த மிஷினை அவ தலை மேலே போட்டாங்க. அதுல நிறைய ஒயர்ஸ் எல்லாம் இருந்தது. டீச்சர் என்ன பண்றீங்க டீச்சர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வேண்டாம் டீச்சர், இது என்ன கரண்ட் ஷாக்கா, ப்ளீஸ் அப்படி பிரியா கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சினா. ஆனா பவானி டீச்சர் அவ மேல இறக்கமே காட்டல. அந்த மிஷினை ஆன் பண்ணாங்க. பிரியாக்கு அவ தலையில கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி கிரு கிருன்னுச்சு. பிரியா அழுதுகிட்டே இருந்தா. அப்ப பவானி டீச்சர், ஸ்டூடெண்ட்ஸ் இங்க பாருங்க, என்னை பத்தி யாராவது தப்பா பேசுனாங்களோ இல்லை நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தெரிஞ்சுக்கிட்டாலோ பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் தான் கொடுப்பேன். ஒழுங்கா வந்தோமா படிச்சோமான்னு கிளம்பி போய்கிட்டே இருக்கணும். நான் என்ன பண்றேன் யார் கூட பேசுறேன்றதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், ஒழுங்கா இருங்க. அப்படி பவானி டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வார்னிங் கொடுத்துட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. பயத்தோடையே எல்லா பசங்களும் அவங்கவுங்க வீட்டுக்கு போனாங்க. சங்கரோட முகத்துல இருந்த காயத்தை பார்த்த சங்கரோட அப்பா,
சங்கர், என்னப்பா சங்கர், உடம்பு ஏதாவது சரியில்லையா? கீழே எங்கேயாவது விழுந்துட்டியா என்ன? என்னாச்சு, உன் மூஞ்சில காயமா இருக்கே, எப்படிப்பா சங்கர் வந்தது?
அப்படி சங்கரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு அவனோட அப்பா. அங்க ஹாஸ்பிட்டல்ல பிரியாவோட பேரண்ட்ஸ் கூட வந்திருந்தாங்க. அப்ப சங்கர் அப்பா பிரியா அப்பா கிட்ட,
பிரியாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? ஆமாங்க, அந்த டீச்சர் என் பிரியாவை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க சார், அதனாலதான்.
பிரியாவோட அப்பா சங்கர் அப்பா கிட்ட பிரியா கிளாஸ் ரூம்ல நடந்த எல்லா கதையும் சொன்னதா சொன்னாரு. அதை கேட்டோன்னே ரெண்டு பேரோட அப்பாவும் ஸ்கூல் பிரின்சிபல் கிட்ட போனாங்க. பவானி டீச்சரை ஜெயிலில் போட்டாங்க. மனசு முழுக்க தன்னோட அக்கா ஸ்ராவணியை நினச்சிக்கிட்டு தான் பெட் மேலே யோசிச்சுக்கிட்டு இருந்தா தங்கச்சி சந்தியா. அவ தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டா, என் அக்காக்கு பார்த்துருக்க மாப்பிள்ள ரொம்ப நல்ல பையனாமே. அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் ஒட்டு கேட்டேன். என்னவா இருந்தாலும் சரி, அவனை நான் பார்த்து அவனை ஏன் பக்கம் இழுக்கணும் அப்படி நினச்சிட்டு சந்தியா வீடு முழுக்க அக்கா ஸ்ராவணியை தேடிட்டு இருந்தா. எங்கெங்கேயோ தேடி பார்த்தா, ஆனால் ஸ்ராவணி இல்லவே இல்லை. அப்ப சந்தியா, என்ன இது, அக்காவை வீடு முழுக்க நான் தேடி பார்க்குறேன், ஆனால் அக்கா எங்கேயுமே இல்லையே. ஒருவேளை அவ கல்யாணம் பண்ணிக்கிற பையனோட வெளியே போயிருக்காளா என்ன? எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஆ, அம்மாவை கேட்கலாம். ஐயோ வேண்டாம், அப்பாவை வேண்டவே வேண்டாம். அப்படி அவ அக்கா ஸ்ராவணியை தேடிட்டு வெராண்டாக்கு வந்தா சந்தியா. அப்பதான் ஸ்ராவணி ஒரு திண்ணையில உட்காந்துட்டு இருந்தா. ஸ்ராவணியை பார்த்ததும் சந்தியா ஸ்ராவணி கிட்ட போனா. ஐயோ, இவ இங்க இருக்காளா? எங்கெங்கேயோ வீட்டில் தேடினா இவ இங்க வந்து ஹாயா உட்காந்துட்டு இருக்கா. என்னவோ, முதல்ல போய் அவகிட்ட பேசலாம் அப்படின்னு நினைச்சி அக்கா ஸ்ராவணி கிட்ட போய் நின்னா. தங்கச்சியை பார்த்ததும் ஸ்ராவணிக்கு சந்தோஷமா இருந்தது. என்னடா, எப்பயும் நம்ம தங்கச்சி நம்ம மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாளே, இப்போ ஆசையா நம்ம கிட்ட வந்திருக்கா அப்படின்னு சந்தோஷப்பட்டா ஸ்ராவணி. வா தங்கச்சி, வந்து இங்க உட்காரு அப்படின்னு அக்கா ஸ்ராவணி சொன்னோன்னே உடனே சந்தியா அவ பக்கத்துல போய் உட்காந்தா. என்னக்கா, எப்படி இருக்கா வந்திருக்க மாப்பிள்ள அப்படின்னு சந்தியா கேட்டதும் ஸ்ராவணி வெக்கப்பட்டா. அதை சந்தியாவுக்கு பொறுத்துக்க முடியல. அக்கா, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் நீ கல்யாண பொண்ணு ஆயிட்டியே, அதனால தான். இப்போ வெறும் பொண்ணு தானே பார்த்துட்டு போயிருக்காங்க சந்தியா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே. நீ தான் என் பக்கத்துல இருந்து எல்லாமே செய்யணும். நீ தான் என்ன மனமேடைக்கெல்லாம் கொண்டு போகணும். அப்படி அக்கா ரொம்ப சந்தோஷமா தங்கச்சி சந்தியா கிட்ட பேசிட்டு இருந்தா. ஆனா சந்தியா தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டா. ஓ, நான் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்கியாக்கா? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற பையனை நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன், அதுதான் என்னோட ட்விஸ்டே. மனசுக்குள்ள அப்படி நினச்சிக்கிட்டு அமைதியா இருந்தா சந்தியா. சந்தியா அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு ஸ்ராவணி அவகிட்ட இப்படி கேட்டா, என்ன சந்தியா, எதுவும் பேசாம அமைதியா இருக்க, என்ன யோசிச்சுட்டு இருக்க? அக்கா, மாமா பத்தி கொஞ்சம் சொல்லேன். எப்படி இருப்பாரு பார்க்கறதுக்கு, என்ன பண்றாரு, எவ்வளோ சொத்து இருக்கு அவருக்கு அப்படின்னு சந்தியா கேட்டா. அதை கேட்டோன்னே ரொம்ப ஆசையாக தனக்கு வரப்போகிற கணவரை பற்றி சொல்லிட்டு இருந்தா ஸ்ராவணி. அதை கேட்டோன்னே மனசு முழுக்க பொறாமையோட கெட்ட எண்ணத்தோட இருந்தா சந்தியா. ஓஹோ, நீ இவ்வளோ பெரிய இடத்து பையனை கல்யாணம் பண்ணிக்க போறியா? அந்த ரிச் சுபாஷ் யாருன்றதை நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறேன். அவன் எந்த காலேஜில் வேலை செய்கிறானோ அங்கேயே போய் சேர்ந்து அவனை ஏன் வழிக்கு கொண்டு வரேன். நான் மெயின் ரோல் ப்ளே பண்ணி உன்னை சைட் ரோலுக்கு அனுப்புறேனா இல்லையான்னு பாருக்கா அப்படின்னு நினச்சா சந்தியா. அப்படியே நாட்கள் போச்சு. சுபாஷ் வேலை செய்கிற அதே காலேஜில் போய் சேர்ந்தா சந்தியா. சுபாஷ் கிட்ட அவ ஸ்ராவணியோட தங்கச்சின்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டா. சுபாஷும் தனக்கு வரப்போற மச்சனிச்சி தானேன்னுட்டு அவ கூட கொஞ்சம் க்ளோஸாக இருந்தான். அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சந்தியாவும் சுபாஷும் காஃபி டே ஷாப்ல உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ சந்தியா சுபாஷை பார்த்தா. தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டா சந்தியா, ச்சே, என்னை விட ஆவரேஜா இருப்பா என்னோட அக்கா ஸ்ராவணி. அவளுக்கு இந்த ரிச் வீட்டு சுபாஷ் கேட்குறானா? என்ன நடந்தாலும் சரி, என் அக்கா ஸ்ராவணிக்கும் ஆகாஷ்க்கும் ஒரு கள்ள தொடர்பு இருக்கு, ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னு சொல்லி வதந்தியை கிளப்பி விட வேண்டியதான். நான் சுபாஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரிச் வீட்டு மருமகளாக மாறணும். அப்படி சந்தியா யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சுபாஷ் சந்தியா கிட்ட,
சந்தியா, உன் அக்கா ஸ்ராவணி பத்தி என்கிட்ட முக்கியமா ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, அந்த நியூஸ் என்னன்னு சொல்லு.
அது சுபாஷ், நான் எப்படி என் அக்காவை பற்றி சொல்ல முடியும்? நான் சொல்கிறது பொய்யா இருக்கணுன்றது என்னோட ஆசை தான். ஆனால் என் அக்காவை பற்றி நான் சொல்ல போகிறது எல்லாமே உண்மைதான். அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன்.
சந்தியா, இப்படி தட்டு தடுமாறாம என்னன்றது சொல்லு.
அது வந்து என் அக்கா ஸ்ராவணி அவள் ஃப்ரெண்ட் ஆகாஷோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கா. சந்தியா சொன்னதை கேட்டு சுபாஷ்க்கு நெஞ்சே வெடிச்சு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அவனால் இதை ஏற்றுக்கவே முடியல, நம்பவும் முடியல.
நீ உண்மையதான் சொல்றியா சந்தியா?
அது தன்னோட அக்காவை பற்றி எந்த தங்கச்சியாவது இப்படி பொய் சொல்லுவாளா சுபாஷ்?
நீ சொல்றத என்னால நம்பவே முடியல சந்தியா. உன் அக்காவை பொண்ணு பார்க்க வரும்போது உன் அக்கா ரொம்ப அப்பாவியா எனக்கு தெரிஞ்சா, தேவதை மாதிரி தெரிஞ்சா. அவ சிரிப்புல ஒரு தேவதைய நான் பார்த்தேன்.
சுபாஷ், நீ நிறைய சினிமா பாப்பியா என்ன?
எதுக்கு அப்படி கேக்குற சந்தியா?
இல்லை, அப்ப அப்ப தேவதை தேவதைன்னு சொல்றியே அதான்.
நான் கிளம்புறேன் சந்தியா.
சுபாஷ், நான் இன்னும் முழு கதையையும் சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன்னு முதல்ல கேளு.
இங்க பாரு சந்தியா, உங்க அக்காவை பத்தி நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். அவதான் என்னோட மனைவின்றதுல நான் உறுதியா இருக்கேன். நான் எதையும் நம்ப விரும்பல. வேண்டாம் சந்தியா.
அப்படின்னு சுபாஷ் சொன்ன உடனே சந்தியாவுக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அவ தனக்கு தானே இவனை இன்னும் ஏத்தி விடணும் போல இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு சந்தியா, இருங்க சுபாஷ், இதை முதல்ல பாருங்க அப்படின்னுட்டு சந்தியாவை செல்போனில் ஸ்ராவணியும் ஆகாஷும் ஒன்றா இருக்கா மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வீடியோஸ் எல்லாத்தையும் சுபாஷ் கிட்ட காட்டினா.
அப்பாடா, அக்காவும் ஆகாஷும் ஒன்றா இருக்க மாதிரி எல்லா ஃபோட்டோஸையும் நான் எடிட் பண்ணிட்டேன். இப்போ சுபாஷ் இதை நம்பி என்ன கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படி மனசுக்குள்ள நினைச்சா சந்தியா. அதை பார்த்த சுபாஷ்,
எனக்கு இவ்ளோ துரோகம் பண்ணிருக்காளா உன் அக்கா, இப்பவே போய் என்ன பண்றேன்னு பாரு.
இதனால என்ன பிரயோஜனம் சுபாஷ்? இதுக்கான பதில் இது கிடையாது.
வேற என்ன பண்ண சொல்ற?
என்ன கல்யாணம் பண்ணிக்கோ சுபாஷ்.
வாட், என்ன சொல்ற?
அப்படி ரொம்ப ஷாக் ஆனா சுபாஷ். சுபாஷ், ஷாக் ஆகாதீங்க, நான் என்ன சொல்றேன்றத கேளுங்க அப்படின்னுட்டு அவ அக்காவை பத்தி தப்பு தப்பா சொன்னா சந்தியா. சுபாஷ் மனசை மாத்தி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னுட்டு ஒத்துக்க வச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு சுபாஷும் சந்தியாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அப்ப சுபாஷ்,
சந்தியா, நம்ம கல்யாணத்தை உங்க அம்மா அப்பா என்ன சொல்ல போறாங்கன்னே தெரியலையே. முக்கியமா ஸ்ராவணிய பத்தி தான் எனக்கு பயமா இருக்கு
அப்படின்னு சுபாஷ் சொன்னதுமே சந்தியாவுக்கு கோவம் வந்தது. இன்னொரு தடவை நீங்க ஸ்ராவணி பத்தி ஏதாவது பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சுபாஷ்.
I'm sorry Sandhya.
இங்க என்ன நடந்தாலும் நீங்க அமைதியா இருங்க சுபாஷ். அம்மா அப்பா கிட்ட எல்லாம் நான் பேசிக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க
நீ என்ன சொல்றியோ அப்படியே நடந்துக்கிற
அப்படி சொன்னோன்னே சந்தியா வீட்டு கதவை தட்டினா. அவங்க அம்மா சுஷீலா வந்து கதவை திறந்தாங்க. மாலையும் கழுத்துமா நின்ன சுபாஷையும் சந்தியாவையும் பார்த்து அதிர்ச்சி ஆனாங்க சுஷீலா. அப்ப அவங்க சத்தமா, என்னங்க என்னங்க இங்க வாங்குங்க ஸ்ராவணி அப்படின்னு சுஷீலா அம்மா கத்துனோன்னே சுஷீலா அம்மாவோட கணவர் சேகர், அவங்க பெரிய பொண்ணு ஸ்ராவணியும் அங்கே வந்தாங்க. என்னவோ ஏதோ ஆச்சுன்னு நினச்சாங்க. வாசல்ல சுபாஷையும் சந்தியாவையும் மாலையும் கழுத்துமா பார்த்து கோவம் வந்தது.
என்ன காரியம் பண்ணிட்ட சந்தியா நீ? இவன் கூட தானே உன் அக்காக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருந்தோம், இப்படி பண்ணிட்டியே.
ஆனா இன்னும் கல்யாணம் நடக்கலையேப்பா.
பண்ற தப்ப எல்லாம் பண்ணிட்டு எதிர்த்து வேற பேசுறியா நீ சந்தியா?
நான் என்னப்பா தப்பு பண்ணிட்டேன்? காதலிச்சவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு? அப்படி சந்தியா ரொம்ப திமிரா சொல்லவும் அம்மா சுஷீலா சந்தியா கணத்துல பல ஆறுன்னு அரைஞ்சாங்க. அம்மா, இப்போ என்ன அடித்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லைம்மா. எனக்கும் சுபாஷ்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எங்களை சந்தோஷமா வாழ விடுங்க அப்படின்னு சந்தியா திமிரா சொன்னோன்னே ஷாவனி ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. அவ வருத்தப்பட்டுக்கிட்டே அவ அம்மா கிட்ட, அம்மா அப்பா, தங்கச்சி எதுவும் திட்டாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கடவுள் நினச்சிருக்காரு போல இருக்கு, திட்டாம அவங்கள வழி அனுப்பி வைங்க. அம்மாடி ஸ்ராவணி, அது வந்து அம்மா, நீங்களா எங்களை ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கௌரவமா இருக்கும், இல்லைன்னா நாங்களே ஓடி போற மாதிரி ஆயிடும். பாத்தியாமா உன் தங்கச்சிக்கு எவ்வளோ திமிருன்னு. வாங்க சுபாஷ், இவங்க கூட எந்த சம்பந்தமும் நமக்கு இல்லை.
அப்படி சொல்லிட்டு சுபாஷோட போனா சந்தியா. சுபாஷ் வீடு பார்த்தா ஒரு சின்ன குடிசை வீடு மாதிரி இருந்தது. வீடு முன்னாடி கார் இல்லை, வீடை சுற்றி எதுவும் பெருசாக இல்லை. வீட்டு வாசல்ல ஒரு ஸ்கூட்டி இருந்தது. கதவு கிட்ட அவங்க அம்மா இருந்தாங்க. சுபாஷ்க்கு அவங்க அம்மா மட்டும்தான். சந்தியாக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சுபாஷ், உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொன்னா ஏதோ வேலைக்காரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க?
சந்தியா, அப்படியெல்லாம் சொல்லாத. அவங்க வேலை செய்யறவங்க இல்ல, அவங்க என் அம்மா, உன்னோட மாமியார். இந்த வீடு நம்ம வீடுதான். இனிமேல் நம்ம இங்கதான் இருக்க போறோம் சந்தியா.
அப்படின்னு சுபாஷ் சொன்ன உடனே சந்தியாவுக்கு நெஞ்சே வெடிச்சு போற மாதிரி ஆயிடுச்சு. என்னது, இதுதான் இவன் வீடா, இது அவங்க அம்மாவான்னுட்டு ஆச்சரியப்பட்டா சந்தியா. சுபாஷ், உன்கிட்ட கார் இருந்துச்சே அது?
ஓ, அந்த காரா? அது என் கார் இல்ல சந்தியா, என் ஃப்ரெண்டு என்கிட்ட கொடுத்திருந்தான். கொஞ்ச நாள் ஓட்டி பார்த்தேன்.
அப்படி சந்தியாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா சுபாஷ். சந்தியா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே, நான் விரிச்ச வலையில நானே விழுந்துட்டேனே, அக்கா வாழ்க்கைய பாழாக்கலான்னு பார்த்தா இப்போ என் வாழ்க்கை பாழா போயிடுச்சு, எனக்கு இது தேவைதான். அப்படி வேற வழி இல்லை, சுபாஷோட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும்னு வாழ ஆரம்பிச்சா சந்தியா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஸ்ராவணிக்கு பெரிய இடமா வந்தது. அவளுக்கு கல்யாணம் நடந்து ரிச் வீட்டு மருமகளா ஆனா.